வணக்கம். 2023ஆம் வருஷம் முடிய போகுது. இந்த வருஷத்தில் வந்து கிருஷ்ணகிரி அருங்காட்சியகமும் கிருஷ்ணகிரி வரலாற்று ஆய்வு மற்றும் ஆவணப்படுத்தும் குழுவும் என்னென்ன செஞ்சுருக்கோன்றதை சுருக்கமாக பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குற கல்வெட்டு பார்த்தீங்கன்னா வேப்பனப்பள்ளி ஒன்றியம் தீர்த்தத்துக்கு அருகில் இருக்கிற ஒரு கல்வெட்டு. இந்த கல்வெட்டு வந்து 700 வருடங்கள் பழமையானது. மணாளன் கோவிந்தன் பெருமாள் கோயிலுக்கு தானம் கொடுத்த செய்தியை கூறுகிறது. மூன்றாம் வல்லாளன் காலத்திய கல்வெட்டு இது. இந்த கல்வெட்டை மணலிலிருந்து தோண்டி எடுப்பதற்கு நாங்கள் வந்து ஏறக்குறைய 2 மணி நேரத்தை செலவிட்டோம். அடுத்தது அந்த கல்வெட்டிலிருந்து ஏறக்குறைய 2 கிலோமீட்டர் தொலைவில் அதே தீர்த்தன்ற ஊரில் பார்த்தீங்கன்னா பாறை மீது ஒரு கல்வெட்டு காணப்படுகிறது. இந்த கல்வெட்டு ஏறக்குறைய 200-லிருந்து 300 வருடங்கள் பழமையானதாக கருதப்படுகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் இருக்கிற பாப்பா வந்து அதியமான் கலைக்கல்லூரியில் வந்து MA படிக்கிறாங்க. அவங்க வந்து அவங்க ஊருக்கு பக்கத்தில் ஒரு பாறை கல்வெட்டு இருக்கிறதா சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. அந்த பாறை கல்வெட்டு வந்து ஊத்தங்கரை அருகே உள்ள உப்பாரப்பட்டியில் இருக்குங்க. அதை நாங்கள் போய் படி எடுத்து படிச்சுட்டு வந்தோம். அது ஒரு 300 ஆண்டுகள் பழமையான ஒரு கல்வெட்டு. அடுத்தது நாங்கள் கண்டுபிடிச்சதுலேயே இந்த வருடத்தின் சிறந்த கண்டுபிடிப்பாக நினைப்பது வந்து இந்த சோழர்கள் மெய்கீர்த்தியோடு கூடிய புலிச்சின்ன கல்வெட்டு தான். இது வந்து ஒசூர் சந்திரசூடேஸ்வரர் கோயில் மடப்பள்ளிக்கு அருகே இருக்குது. இதில் சோழர்கள் மெய்கீர்த்தியும் பொறிக்கப்பட்டிருக்கு. இதில் சிறப்பு என்னென்னா, தமிழகத்திலேயே எந்த இடத்திலுமே சோழர்களின் புலிச்சின்னம் இல்லை. இரண்டே இடங்களில் காணப்படுகிறது. அதில் ஒரு இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள பெண்ணேஸ்வர மடம், அது காவிரிப்பட்டினத்தில் பக்கத்தில் இருக்குது. அடுத்ததாக ஒசூர் சந்திரசூடேஸ்வரர் கோயில். இந்த இரண்டு இடங்களில்தான் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா புலிச்சின்னத்தோடு கூடிய கல்வெட்டை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அது இல்லாமல் ஒசூர் சந்திரசூடேஸ்வரர் கோயிலில் மேலும் 3 புதிய கல்வெட்டுகளை கண்டறிந்தோம். சூளகிரிக்கு பக்கத்தில் மாராண்டப்பள்ளி பஞ்சாயத்தில் இருக்கிற தொட்டனூர் என்ற ஊரில் இருக்கிற ஒரு கல்வெட்டு. இந்த கல்வெட்டு பார்த்தீங்கன்னா சூளகிரியை வந்து அஸ்தகிரி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அஸ்தகிரியில் இருக்கிற வரதராஜ பெருமாள் கோயிலையும் குறிப்பிடுறாங்க. அந்த ஊர் மக்கள் இப்போ கூட சொல்லுவாங்க சூளகிரியுடைய பழைய பேர் அஸ்தகிரின்னு. அதற்கான ஆதாரம் வந்து இந்த கல்வெட்டில் நம்மளுக்கு கிடச்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலப்பட்டி அருகே கொடுகூர் என்ற ஊரில் கூட்டுரோட்டில் இருக்கிற நடுகல் கல்வெட்டு. இந்த கல்வெட்டு சில வருடங்களுக்கு முன்பு பார்த்த பொழுது கவிழ்ந்து நிலத்திற்கு அடியிலே இருந்தது. அந்த நிலத்தை சீரமைக்கும் போது அந்த நிலத்தின் உரிமையாளர் ஆசிரியர் ஸ்ரீராமன் வந்து நம்மளுக்கு தகவல் கொடுத்தார். அந்த வகையில் இந்த 700 ஆண்டுகள் பழமையான கல்வெட்டை படியெடுத்தோம். போருக்கு சென்று திரும்பி வரும்பொழுது எதிர்த்து போராடி மாண்ட செய்தியை இந்த கல்வெட்டு தெரிவிக்கிறது. பெரும்பாலை என்ற ஊரிலிருந்து செல்லும் வழியில் இந்த கல்வெட்டு காணப்படுகிறது. இந்த கல்வெட்டு மூன்றாம் வீரவல்லாளன் காலத்திய கல்வெட்டு ஆகும். ஏறக்குறைய 700 ஆண்டுகள் பழமையான கல்வெட்டு. அதுக்கப்புறம் புதிய பாறை ஓவியங்கள் கண்டறிதல். அதில் ஒன்று மல்லசந்திரம். இந்த மல்லசந்திரம் கல்திட்டைகளிலிருந்து ஏறக்குறைய 1 கிலோமீட்டர் நடந்தால் அங்கு கவி போன்ற இடத்தில் ஒரு கல்லில் இந்த 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட பாறை ஓவியம். அடுத்து பார்த்திங்கன்னா ஐகந்தம் பகுதியில் இந்த புதிய பாறை ஓவியத்தை கண்டறிந்தோம். இப்பணிகள் மட்டுமல்லாது கோயில்களை ஆவணப்படுத்துதலும் அந்த கோயில்களுக்கு அருகே உள்ள பள்ளிகளில் உள்ள மாணவர்களை அழைத்து கல்வெட்டுகளை பற்றி கூறுவதும் எங்கள் பணியாக உள்ளது. இது முதன்மை கல்வி அலுவலரோடு பாரூர் என்ற ஊருக்கு செல்லும் பொழுது மாணவர்களே அங்குள்ள கல்வெட்டுகளை படியெடுக்கின்றனர். அவற்றை தான் இப்போது பார்க்கிறோம். இது பார்த்திங்கன்னா ஒசூரில் இருக்கிற ஒரு கிருஷ்ணர் கோயில். இந்த கோயிலும் 700 ஆண்டுகள் பழமையான ஒரு கோவில். இந்த கோயிலையும் நாங்கள் ஆவணப்படுத்திட்டோம். இது வரைக்கும் இந்த கோவில் இருப்பது அவ்வளவாக வரலாற்று ஆய்வாளர்களுக்கு வெளியில் தெரியாது. இது குடிசாதனப்பள்ளி அப்படின்ற இடத்துல இருக்கிற பிற்கால சோழர்கள் காலத்திய கோவில் பாழடைந்த நிலையில் காணப்படுகிறது. இதையும் ஆவணப்படுத்தியுள்ளோம். இது ஒசூர் சந்திரசூடேஸ்வரர் கோவில். அந்த கோயில் இருக்கிற மிக பழமையான கோயில் சிலை தான் இந்த சிலையாகும். இது ஒசூர் சந்திரசூடேஸ்வரர் கோயிலுக்கு போகிறோம் இல்லைங்களா, அங்கே இருக்கிற முதல் கோவில். இந்த கோயில் விஸ்வகர்மா அவர்களின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இவங்களுடைய கோயிலில் பார்த்திங்கன்னா சிவனும் அம்பாளும் ஒரே கருவறையில் இருப்பது இதன் சிறப்பு. இந்த கோவிலையும் ஆவணப்படுத்தியுள்ளோம். அங்குள்ள 2 கல்வெட்டுகளையும் ஆவணப்படுத்தியுள்ளோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒப்பாரப்பட்டியில் ஒரு பழைய இடிஞ்சு போன இடத்துல ஒரு சிவனை பார்த்தோம். அந்த சிவலிங்கமானது ஏறக்குறைய 800 வருடங்கள் பழமையானது. அங்கே ஒரு 800 வருடத்திற்கு முன்பு அந்த இடத்தில் ஒரு பழைய சிவன் கோயில் இருந்ததற்கான சில தடயங்களையும் இருந்தது. அதையும் ஆவணப்படுத்தி அந்த ஊர் மக்களுக்கு கூறிவிட்டு வந்திருக்கிறோம். குமலாபுரம் கோவில் சுவற்றை சுற்றி அழகான சிலை வடிவமைப்புகள் காணப்படும் ஒரு இடம். இந்த கோவிலையும் ஆவணப்படுத்தி உள்ளோம்.
ஆனால் இந்த கோவிலின் குமுதப்பட்டையில் கல்வெட்டுகள் இருக்கக்கூடும். ஆனால் இவை மண்ணின் கீழ் உள்ளது. இது வர்ணப்பள்ளி நரசிம்மசாமி கோயில். இந்த கோயிலுடைய கோபுரம் வந்து பிரெஞ்சுக்காரர்களால் கட்டப்பட்டதுன்னு கூறுறாங்க. இதையும் நாங்கள் ஆவணப்படுத்தணும். அடுத்தது கோட்டை. இந்த வருடத்தில் 2 கோட்டைகளை ஆவணப்படுத்தினோம். அதில் ஒன்று தட்டக்கல் கோட்டை, மற்றொன்று கிருஷ்ணகிரி மலைக்கோட்டை. அடுத்ததாக இந்த ஆண்டு அருங்காட்சியகத்துக்கு எடுத்து வரப்பட்ட முக்கியமான நடுகல் இது. இது அகரத்திலிருந்து எடுத்து வரப்பட்டது. தமிழ்நாட்டிலேயே இதுவரை ஏறு தழுவுதல் பற்றிய நடுகற்கள் வந்து 5 தான் கண்டறிஞ்சிருக்காங்க. அந்த 5ல் வந்து 2 வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. அதில் ஒன்று தான் இது. இது அகரத்திலிருந்து நம்ம இப்போ கிருஷ்ணகிரி அருங்காட்சியகத்துக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த நடுகல்ல வந்து மதுரையில் அமைக்க இருக்கிற ஜல்லிக்கட்டு அருங்காட்சியகத்தில் வந்து இதை படி எடுத்து இதே போன்ற ஒரு நடுகல்லை வந்து மாதிரியாக அங்கே அமைக்க போகிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த நடுகல்லும் தான் அங்கே வந்து காட்சிப்படுத்த போகிறாங்க. இதுவும் நம்ம மாவட்டத்தில் இருக்கிற பாரூர், அதாவது காவிரிப்பட்டினம் அடுத்து வர்ற பாரூரில் நாங்கள் கண்டறிஞ்சது. இந்த 2 நடுகற்கள் மட்டுமல்ல, முன்னொரு அங்கே வைக்கப்படும் முன்னொரு நடுகல்லும் நாம் தாங்க கண்டுபிடிச்சிருக்கோம். அதை கண்டுபிடிச்சி அதை அருங்காட்சியில் வச்சுருக்கோம். அதை பற்றி அடுத்ததாக பார்ப்போம். இந்த பாரூரில் இருக்கிற நடுகள் பார்த்திங்கன்னா ஏறுதழுவுதல் நடுகள். இதை வந்து நம்ம 2022ஆம் ஆண்டு கண்டுபிடிச்சோம். ஆனால் இந்த வருடம் வந்து இதை வந்து அச்சு எடுத்துகிட்டு போயிருக்காங்க மதுரை ஜல்லிக்கட்டு மியூசியத்தில் வைக்கிறதுக்காக. ஏறு தழுவுதல் என்பதை எவ்வளோ சிறப்பாக காட்டியிருக்காங்க பாருங்கள். கிருஷ்ணகிரி வரலாற்று ஆய்வு மற்றும் ஆவணப்படுத்தும் குழு வந்து இந்த நடுகல்ல ஜெகதேவியிலேருந்து எடுத்துன்னு வந்து அருங்காட்சியகத்தில் வச்சுருக்கோம். இந்த நடுகல்ல இப்போ மதுரை ஜல்லிக்கட்டு அருங்காட்சியகத்துக்காக படி எடுத்துகிட்டு போய் இப்படியே வைக்க போகிறாங்க. அதே போல் கல்லூரி மாணவர்களையும் நாம் என்ன பண்ணுறோன்னா, அந்த புகழ்பெற்ற வரலாற்று தலங்களுக்கும் முக்கியமான தொல்லியல் தடங்களுக்கும் அழைச்சிட்டு போய் அந்த தொல்லியல் தடங்களை பற்றி விளக்குறோம். அந்த வகையில் இது வந்து திருவாரூர் கல்லூரியிலிருந்து வந்திருந்த மாணவர்கள். அதே போல் கல்லூரி மாணவர்களுக்கு படியெடுப்பது, அதை படிப்பது போன்ற பயிற்சிகளையும் கிருஷ்ணகிரி வரலாற்று ஆய்வுக்குழுவும் கிருஷ்ணகிரி அரசு அருங்காட்சியகம் சேர்ந்து செய்து வருகிறது என்பது உங்களுக்கு தெரியும் என நினைக்கிறேன். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியராக இருந்த திரு ஜேக்கப் அவர்கள் காணத்தக்க கிருஷ்ணகிரி என்ற திட்டத்தின் கீழ் ஊர் மக்களையும் அங்குள்ள அரசு அலுவலர்களையும் அழைத்து சென்று வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை சுற்றி பார்ப்பதை ஒரு நிகழ்வாகவே கொண்டிருந்தார். அந்த நிகழ்வுக்கு நாங்களும் எங்களை உட்படுத்தி கொண்டிருந்தோம். தொகரப்பள்ளி என்ற இடத்தில் ஆவணப்படுத்தும் குழுவுடன் மாவட்ட ஆட்சியர் வரலாற்று சிறப்புமிக்க இடங்களுக்கு மாணவர்களை அழைத்துச் சென்று அவர்களின் வரலாற்று ஆர்வத்தை தூண்டும் பணியையும் நாங்கள் செய்து வருகிறோம். தொல்லியல் களங்களை பொறுத்தவரை பல்வேறு இடங்களை ஆய்வு செய்திருந்தாலும் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா குன்னத்தூர், அதாவது ஊத்தங்கரை போகிற வழியில் இருக்கிற சாம்பல்பட்டியிலேருந்து உள்ளே போனால் குன்னத்தூர்ன்ற ஒரு இடம் வரும். அந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து சென்னனூருன்ற ஊர். அந்த ஊருக்கு பக்கத்தில் கடந்த 3 ஆண்டுகளாக ஆய்வு செஞ்சிட்ருக்கோம். இந்த ஆண்டு ஆய்வு செய்யும் பொழுது நம்மளுக்கு சங்ககால செங்கற்களும் சுடுமண்ணாலான சிற்பங்களும் நிறைய கருப்பு சிவப்பு பானை ஓடுங்களும் கிடைத்தன. இதை வைத்து நம்ம என்ன பண்ணோம்னா தொல்லியல் துறைக்கு பரிந்துரை செஞ்சோம், இந்த இடத்த அகழ்வாய்வு செய்யணும்னு. இந்த ஆண்டு, அதாவது வரும் 2024ஆம் ஆண்டு இந்த இடத்தை அகழ்வாய்வு செய்ய போகிறாங்கன்றது நம்மளுக்கு மகிழ்ச்சியான விஷயம். இது கிருஷ்ணகிரி வரலாற்று ஆய்வு மற்றும் ஆவணப்படுத்தும் குழு கண்டறிந்து தமிழக தொல்லியல் துறையால் ஆய்வு செய்யப்படும் இரண்டாவது இடம் என்பது குறிப்பிடத்தக்கது. மாண்புமிகு கல்வி அமைச்சர் கிருஷ்ணகிரிக்கு வருகை தந்தபோது தொல்லியல் கண்காட்சியை நடத்தினோம். மாண்புமிகு கல்வி அமைச்சர் கண்காட்சியை துவக்கி வைக்க மாவட்ட ஆட்சியர் அழைக்கிறார். மாவட்ட ஆட்சியர் தொல்லியல் கண்காட்சியை திறந்து வைக்கிறார். மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்கள் தொல்லியல் கண்காட்சியை பார்வையிடுகிறார். கிடைத்த தொல்லியல் பொருட்களை பற்றி விளக்கம் அளிக்கப்படுகிறது. மயிலாடும்பாறையில் கிடைத்த பானைகள் வைக்கப்பட்டுள்ளன.
பானை ஓடுகளை பற்றி விளக்கம் அளிக்கிறார்கள். சுடுமண் சிற்பங்கள், பீரங்கி குண்டு, வாள், மன்னர்கள் பயன்படுத்திய வாள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. அதை மாண்புமிகு அமைச்சர் எடுத்து பார்க்கிறார்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இன்றைக்கு இது போன்ற ஒரு கண்காட்சி தொல்லியல் கண்காட்சி என்று வரும்பொழுது நான் பெருமையோடு சொல்றேன், தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களில் நாங்கள் சென்றிருக்கோம். நானும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் நான் தங்கம் தென்னரசு அவர்களும் அதிகப்படியாக இதை பற்றி நாங்கள் பேசுவோம். நாங்கள் அப்படி இருக்கும்போது தான் இந்த மயிலாடும்பாறை பற்றி உங்களுக்கு கேள்விப்படுகின்ற ஒரு செய்தி, கிட்டத்தட்ட அங்கே கிடைத்திருக்கின்ற அந்த இரும்பு பொருட்கள், அந்த பொருள்களுடைய அந்த ஆண்டு காலம் வந்து ஏறத்தாழ 4200 ஆண்டுகள் பழமையானது என்று சொல்லும் பொழுது தமிழனுடைய தொன்மையையும் நாகரிகத்தையும் ஒட்டுமொத்த உலகத்திற்கே பறைசாற்றிய ஒரு மாவட்டம் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் என்கின்ற அந்த பெருமையோடு இங்கே உங்கள் முன்னே நின்று கொண்டிருக்கின்றேன். அதை இங்கே வகைப்படுத்தி அதை ஒவ்வொன்றையும் ரொம்ப அழகாக அந்த தொல்லியலை சார்ந்திருக்கின்ற அந்த அதிகாரிகள்லாம் இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே வந்தாங்க. குறிப்பாக அந்த கொட்டூர் என்று நினைக்கிறேன் ஒரு கிராமத்தில் அங்கே இருக்கின்ற மிகவும் பழமை வாய்ந்த ஒரு சிவன் கோயிலோட அந்த திட்டு கிடைத்திருக்கிறதாக சொல்கிறார்கள். ஸோ இந்த பழமை வாய்ந்தது தமிழன் தமிழ் மொழி என்றெல்லாம் பழமை வாய்ந்ததுன்னு ஏதோ எல்லாம் சொல்ற போற போக்கில் சொல்லிட்டு போற வார்த்தைகள் இல்லை. அனைத்துமே அறிவியல் பூர்வமாக நிரூபிக்க வேண்டும் என்கின்ற ஆசை நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் பெற்றிருக்கிறதன் காரணமாக இங்கு ஒட்டுமொத்த உலகமே இன்றைக்கு நம்மை பார்த்து வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நம்முடைய தமிழுடைய பெருமையை ஒவ்வொரு மாவட்டம் இன்றைக்கு இல்லையா அதை சொன்னது போல அந்த ஒரு வாள் கிட்டத்தட்ட ஒரு 70 சென்டிமீட்டர் வாள் கூட இங்கே கிடைத்திருக்கிறதாக ரொம்ப அழகாக இதை இங்கே எடுத்து சொன்னார்கள்.
விழாவில் தொல்லியல் அலுவலர் பரந்தாமன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. கிருஷ்ணகிரி ஆய்வுக்குழுவின் சார்பாக திரு ரவி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. கண்காட்சியை சிறப்புற நடத்தி காட்டிய அருங்காட்சியக காப்பாட்சியர் கோவிந்தராஜ் அவர்களுக்கும் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியுடைய பொருளாளர் சாதிக் ஹுசைன் அவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. கண்காட்சிக்கு வந்திருந்த அனைவருக்கும் கிருஷ்ணகிரி மாவட்ட தொல்லியல் தடயங்கள் சிற்றேடு வழங்கப்பட்டது.
2023ஆம் வருஷம் என்னென்ன செஞ்சோன்றதை பார்த்தோம். இப்போ 2024ஆம் ஆண்டுக்கு மீண்டும் கூட்டம் போட்டு இந்த ஆண்டிற்கான திட்டமிடல் செய்ய போகிறோம். அதில் இன்னும் பல அரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்போம்னு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.